வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன்.
ரெக்கார்டிங் ஆன் ஆயிடுச்சுங்களா?
சார் எனக்கு ஆப்ரேட் பண்ண தெரியல சார், எடுக்க தெரியலையே. ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்க, நான் கூப்பிட்றேன்.
சரி, ஓகே ஓகே, ஒன்றும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் ரெக்கார்ட் ஆன் பண்ணியிருக்கிறேன், நீங்கள் பேசுங்க.
ஆ
உங்களுக்கு உங்கள் இந்த இதே நம்பர் வாட்ஸ்அப் நம்பரா?
ஆமாம் சார், இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர்.
நம்ம ரெண்டு பேரும் என்ன ஷேர் பண்ணிக்கிறோமோ அந்த விஷயத்த உங்களுக்கு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். ஓகேவா?
Okay sir, okay okay.
இப்போ உங்களோட இஷ்யூ என்னன்னு சொல்லுங்கள்.
எங்கள் பெரியப்பா ஒருத்தர் எழுபத்தேழில் இறந்துட்டாங்க சார்.
அவங்க இறந்தது எந்த மாவட்டம், எந்த கிராமம்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், நாங்கள் வந்து இடையன்வயல் கிராமம், புதுக்கோட்டை மாவட்டம் இடையன்வயல் கிராமம், திருவண்ணாமலை வட்டம்.
ஓகே. அவர் எந்த வருஷத்தில் இறந்தாருன்றது உங்களுக்கு தெளிவாக தெரியுமா?
அது தோராயமாக தான் நான் சொல்கிறேன். நான் அஞ்சு வயசில் இருக்கும்போது இறந்தாங்க. எழுபத்தேழு, எனக்கு எழுபத்தி நாலு பிறந்த நாள், அஞ்சு வருஷம் தான் தோராயமாக.
ம் ம்
அஞ்சு வயசை கணக்கு பண்ணி எழுபத்தேழுன்னு கணக்கு பண்ணோம்.
ஓகே.
அதன் அடிப்படையில் வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் செக் பண்ணோம், பணத்தை கட்டி செக் பண்ணால் அவங்க பதிவு கொடுத்துட்டாங்க சான்று.
சான்று இல்லைன்னு கொடுத்துட்டாங்க.
அவன் பதிவு இல்லைன்னு சான்று கொடுத்துட்டாங்க. வருவாய்த்துறையில் போய் கேட்கும்போது நீங்கள் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்து எடுத்துகிட்டு வாங்கங்கிறாங்க. எழுபத்தி ஆறு எழுபத்தி எட்டுன்னு சேர்த்து எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு வருவாய்த்துறையில் சொல்கிறாங்க சார்.
ம்
அதுக்கப்புறம் இன்னும் மூவ் பண்ணல, இனிமேல் தான் மூவ் பண்ண போகணும்.
ஓகே.
இப்போ யூடியூப்பில் பார்த்தேன், அதை பார்த்தோன்னே சரி இந்த நம்பர் இருந்தோன்னே தான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன், என்ன ஐடியா பண்ணலாம்ங்கிறதுக்காக.
ஆ சரி, ஓகே. இப்போ நீங்கள் என்கிட்ட சொன்னதுலேருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
சரிங்க சார்.
நீங்கள் பிறந்து ஐந்து வருஷம் கழிச்சு தான் அவங்க இறந்தாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நீங்கள் அந்த ஐந்தாவது வருஷம் என்னவோ அந்த வருஷத்துக்கு மட்டும் நீங்கள் தேர்தல் கட்டணம் கேட்டு கட்டி பதிவில்லா சான்று பதிவில்லா சான்று நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். எனக்கு அஞ்சு வருஷம் இருக்கும்போது இறந்தாங்க. அதை கணக்கு பண்ணி நான் எழுபத்தி நாலு ஒரு அஞ்சு எழுபத்தேழு அப்படி கணக்கு பண்ணி நான் பதிவில்லா சான்று வாங்கியிருக்கேன்.
இது உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? உங்களுக்கு ஐந்து வயது இருக்கும்போது தான் அவங்க இறந்தாங்கன்னு சொல்லி உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா?
ஆ அதான் சார், எல்லாம் ஞாபகம் தெரியுமே எனக்கு, ஞாபகம் தெரியும்.
ஓகே, நான் அதுக்காக தான் கேட்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா சில நேரங்களில் அவங்க இறந்துருக்கலாம், டிலேவாக போய் ஒரு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கழிச்சு கூட
அதான். ஆமாம் ஆமாம்,
போய் பதிவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் பேசுறது கேட்குதுங்களா?
ஆ சரியா கே இப்போ கேட்குதா சார்? சொல்லுங்கள்.
அதாவது அவர் இறந்து ஒரு வருஷமோ இல்லை ரெண்டு வருஷமோ கழிச்சு கூட பதிவு பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவர் இறந்த உடனே இல்லாம ஏதாவது ஒரு சொத்து விற்பு விற்கிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு பட்டா கிட்டா மாற்றம் செய்யறதுக்காக கூட அவங்க கொஞ்சம் டிலேவா மூவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த இடைப்பட்ட ரெண்டு வருஷத்துக்குள்ள கூட ஏதாவது பதிவு செஞ்சிருக்கலாம்.
ஆமாம் சார். ஆ சரிங்க சார்.
தான் உங்களை வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் அந்த ரெண்டு வருஷத்துக்கு தேடி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆ சரிங்க சார்.
நீங்க சொல்லக்கூடிய வருஷங்கள் என்பது சார் பதிவாளர் அலுவலகத்தில்
சார் சரியாக கேட்க மாட்டேங்குதே சார், வெளியில் இருக்கீங்களா? நான் டவர் சரியாக கேட்க மாட்டேங்குதே.
இல்லைங்களே, நான் டவர் எனக்கு இருக்கு, கிளியரா இருக்கு.
ஹலோ. ஆ அதான் சார், சரியாக கேட்க மாட்டேங்குது சொல்கிறது, எக்ஸ்பிளைன் பண்ண முடியலையே.
நீங்க நில்லுங்க கரெக்டா, என்னோட இதுல ஃபுல் டவர் இருக்கு, என்னோட எந்த ப்ராப்ளமும் இல்லை. நீங்க பேசுறது எனக்கு கேக்குது.
ஆமாம் சார், நீங்கள் கேட்குறது எனக்கு விட்டு விட்டு கேட்குது. நானும் வெளியில் இருந்து தான் பேசுகிறேன், ஓப்பனில்.
நானும் வெளியில தான், வீட்டுக்கு வெளியில வராண்டாவில் தான் பேசுறேன்.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஓ, அதான் இதுல என்ன இஷ்யூன்னா, நீங்க சார் பதிவாளர் அலுவலகத்துல தான் அந்த பதிவேடுகள் அதிகபட்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ
ஒண்ணு, அவர் இறந்தது வீட்லயா ஹாஸ்பிட்டல்லையா?
சரிங்க சார், ஓகே. வீட்டில் தான் வீட்டில் தான் இருந்தார்.
வீட்டில் தான் இறந்தார் அப்படின்னா கண்டிப்பா சார் பதிவாளர் அலுவலகத்துல நீங்க தேடி பார்க்கணும். அதுக்கு அடுத்தது தாலுகா ஆஃபீஸ்லயும் போய் ஒரு மனு கொடுங்க.
ஆமாம். ஆ
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள்ட்ட அந்த பதிவேடு இருந்தா தேடி பார்க்கணும்.
ஆ சரிங்க சரிங்க சார்.
பதிவேடு இல்லைன்னா பதிவேடு இல்லை என்று சான்று வழங்கணும்.
சரிங்க சார். அவங்க ஃபஸ்ட்டு ரெண்டுக்குமே நான் கொடுத்தேன் சார். பதிவுத்துறையிலையும் கொடுத்தேன், தாலுகா ஆஃபீஸ்லையும் கொடுத்தேன். அவங்க என்ன இப்போ தாலுகா ஆஃபீஸில் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் பதிவுத்துறையிலேருந்து சான்று வாங்கிட்டு வாங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்து திருப்பி அங்கே கொடுக்கும்போது இன்னும் ரெண்டு வருஷம் திருப்பி வாங்கிட்டு வாங்கங்கிறாங்க சார்.
தேவையில்ல தேவையில்ல,
அது வாங்கிட்டு வரலாங்கிற, வாங்கிட்டு வாங்க, அப்போ தான் நாங்கள் இங்கே பார்ப்போம் அப்படிங்கிறாங்க சார்.
இல்லை இல்லை வேண்டாம்.
ஆ அது எழுபத் ஆ
நீங்க நீங்க அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்க உங்களுடைய மனுவிலே என்ன பண்றீங்கன்னா, எனக்கு ஐந்து வயது இருக்கின்ற போது உங்களுக்கு அவர் என்ன வேணும் உறவுல,
ஆ அப்பாவா பெரியப்பா வேணும்.
எனது பெரியப்பா எனக்கு ஐந்து வயது இருக்கின்ற போது காலமாகிவிட்டார், ஆகையால எனக்கு இந்த வருடத்தில் இறந்தார் என்பது எனக்கு சரியாக தெரியும்.
ஆ
ஆகையால தான் அந்த வருஷத்துக்கு மட்டும் நான் அந்த இறப்பு சான்றுக்குரிய கட்டணத்தை செலுத்தி தேட சொல்லப்பட்டதன்படி ஒரு ஆண்டுக்கு தேடி பார்த்து பதிவுள்ளா சான்று எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு மனுவை முதல்ல கொடுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓகே சார். ஆ சரிங்க சார், ஓகே.
அங்க தாலுகா ஆபீஸ்ல என்ன ஒரு இஷ்யூ வரும்னு கேட்டீங்கன்னா, இதே பதிவேடு தாலுகா ஆபீஸ்ல இருக்குதா இல்லையான்னு முதல்ல செக் பண்ணணும்.
ஆ சரிங்க சார், ஓகே.
நீங்க சப்ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போனீங்க, அந்த பதிவேடு இருந்துச்சு பார்த்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்.
ஒருவேளை தாலுகா ஆபீஸ்ல பதிவேடு இருக்குதா இல்லையா அப்படின்றதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த தாலுகா ஆபீஸ்ல இந்த ஆண்டுக்குரிய இறப்பு பதிவேடு இவ் அலுவலகத்தில் இல்லை, அந்த பதிவேடுகளை சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் அவங்கள்ட்ட நீங்க வாங்குனீங்கன்னா தான் அங்கிருந்து அங்க போயிட்டு நம்ம சப்ரிஜிஸ்டர்ட்ட வாங்குனது மட்டும் போதும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும்.
ஆ okay sir. ஓகே சார். Ah ஓகே சார், thank you. ம் சரி.
இப்ப இது என்னன்னா, உங்க இப்ப பெரியப்பாவோட இது பதிவில்லா சான்று வாங்கிட்டீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்க என்ன எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பதிவில்லா சான்றோட சேர்த்து நீங்க என்ன பண்றீங்க, அந்த ஏரியாவுக்கு உரிய வருவாய் கோட்டாட்சியர்,
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ வட்டாட்சியருக்கு மனு கொடுக்கணும் மறுபடியும்.
வட்டாட்சியருக்கு கிடையாது, வருவாய் கோட்டாட்சியர் சார்
ஆர்டிஓ ஆ ஆர்டிஓ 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 ம்
ஆர் ஆட்சியர்னு சொல்லுவாங்க ஒரு சில இடத்துல, ஒரு இடத்துல ஆர்டிஓ வருவாய் கோட்டாட்சியர்னு சொல்லுவாங்க.
ஆமாம் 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 சார். சார் ஆட்சியர் வருவாய் கோட்டாட்சியர்.
உங்க பகுதிக்கு உங்க கிராமத்திற்கு உரிய வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போங்க, ஒரு மனு எழுதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அந்த மனுவில் எல்லா விஷயத்தையும் தெளிவாக எழுதுங்க.
ஆ ஓகே சார்.
எங்கள் பெரியப்பா அந்த தேதியில் இறந்துட்டாரு, அந்த தேதியில் இறந்ததுனால எனக்கு வந்து அவருடைய இறப்பு சான்று தேவைப்படுகிறது. சொத்து நீங்கள் சொல்லும் போது சொத்து விஷயத்தையே சொல்லுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆ
சொத்து பரிமாற்றத்திற்காக இறப்பு சான்று தேவைப்படுகிறது அப்படின்ற விஷயத்தெல்லாம் எழுதிட்டு உங்கள் பெரியப்பாவுடைய பேர், உங்கள் பெரியம்மாவுடைய பேர், உங்கள் தாத்தா பாட்டிங்களுடைய பேர்
ஆ ஆ ஆ சரி. ம் ஆ அது ரெண்டும் தெரியாது, தாத்தா பாட்டி பேர்லாம் தெரியாது.
நீங்கள் கேளுங்க. உங்கள் அதாவது ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் பெரியப்பாவுக்கு உங்கள் அப்பா உங்கள் பெரியப்பாவை தெரியுது அப்படின்னாக்கா உங்கள் தாத்தா பாட்டி பேரே தெரியலன்னு சொன்னீங்கன்னாக்கா அது ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும்.
ஆ ஆ சரி சரி. ஆ அதையும் சேர்த்துக்கலாம். கிராண்டு.
அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் சொந்தத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கனாக்கா அது விஷயங்கள் தெரியும்.
ஆ
இல்லைனாக்கா ஏதாவது பட்டா சிட்டா பத்திரம் ஏதாவது ஒரு இடத்த எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் உங்கள் தாத்தாவுடைய பேர் பதிவு செய்யப்பட்டிருக்கும்.
ஆ சரி சார். ஆ சரி சார்.
இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறதுனால நான் ஒரு உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ஓகே.
என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா பாக்கியராஜ், எங்கள் அப்பா பேர் செந்தாமரை, எங்கள் தாத்தா பேர் ராமபிள்ளை, எங்கள் தாத்தாவுடைய அப்பா பேர் எங்கள் தாத்தாவுடைய தாத்தா பேர்.
ஆ ஓகே. ஓகே. ஆ அது தெரியும், அது வரையும் தெரியும். ஆ Okay sir. ஆ இவ்வளோ பேர் கரெக்டாக வச்சுருக்கியா?
அப்போ நான் ஐந்து தலைமுறையில் இருக்கவங்களுடைய பேரை நான் தெரிந்து வைத்திருப்பது மட்டும் இல்லை, எங்கள் அப்பா வழி மட்டும் இல்லை, எங்கள் அம்மா வழியிலையும் என்னால் சொல்ல முடியும்.
ஆ
அதுக்கடுத்து எங்கள் தாத்தா பாட்டி வகையில் என்னென்ன யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அதையும் என்னால் சொல்ல முடியும்.
சரி சரி. ம்
அப்போ நான் இந்த விஷயத்தெல்லாம் ஏன் எடுத்தேன், எதுக்காக எடுத்தேன்னா இதேமாரி இஷ்யூஸ்லாம் நிறைய பேர் பாதிக்கக்கூடாது,
ஆ ஓகே. ஆ ஆ ஓகே சார். ஆ
உங்களை மாரி யாரும் பாதிச்சிடக்கூடாதுன்றதுக்காக தான் என்னுடைய விஷயத்துக்காக நான் முதல்ல எல்லாத்தையும் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ஓகே. ஆ ஓகே சார்.
ஓகேங்களா?
ஓகே. நான்
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மனுவில் தயவு செய்து உங்கள் தாத்தா பாட்டியுடைய பெயரை நீங்கள் பதிவு செய்யணும். செஞ்சீங்கன்னா தான் லீகல் கேர் சர்டிஃபிகேட் வாங்கும்போது உங்களுக்கு இஷ்யூ இருக்காது.
ஓகே சார். ஆ Okay sir. Okay okay. ஆ
நீங்கள் இறப்பு சர்டிஃபிகேட் வாங்கிடுவீங்க. அடுத்தது வாரிசு சர்டிஃபிகேட்டுக்கு போகும்போது வாரிசு சர்டிஃபிகேட்டில் இறந்தவருடைய தாய் பெயரும் தந்தை பெயரும் அவசியம் பதிவு செய்யப்பட வேண்டும்.
Okay sir. Okay okay. ஆ
நீங்கள் பதிவு செய்யலைன்னா லீகல் கேர் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க.
Okay sir. Okay okay. ஆ
அதனால உங்கள் தாத்தா பாட்டியோடைய பேரை அவசியம் தெரிந்து கொள்ள தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனு கொடுக்குறீங்க, மனுவில் கொடுக்கும்போது உங்களுடைய ஆதார் கார்டை கொடுங்க.
ஆ ஓகே. ஆ ஆ ஓகே.
அவர் உங்கள் பெரியப்பா அப்படின்னாக்கா உங்கள் அப்பாவுக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தன்றதுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃபை அட்டாச் பண்ணணும்.
ம் ம் ஓகே. ஆ
ஏன்னா உங்கள் அப்பானா நீங்கள் நேரடியாக போயிடலாம், உங்கள் பெரியப்பானா உங்கள் பெரியப்பாவுடைய பிள்ளைங்க வராமல் நீ எதுக்கு வரேன்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க.
இல்லை இல்லை அவங்களே வாங்கிடுவோம். அவங்களே இருக்கா, பெரியப்பா மகன் இருக்காப்புல, அவருக்கு தான் ட்ரை பண்ணேன்.
இல்லை இல்லை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் செஞ்சீங்கன்னா இப்படி செய்யலாம், அவங்களுடைய வாரிசு இருந்தாங்கன்னா அவங்களே அப்ளை பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஆ ஆ
இதை வந்து நீங்கள் ஆர்டிஓ கோர்ட்டில் ஒரு மனு வச்சு கொடுக்கும்போது வழக்கு notary public at the head அவங்கக்கிட்ட வந்து நீங்க ஒரு அபிடவிட் ஒன்று வாங்கணும்.
ஆ ah தனியாக ஃபோட்டோ ஒட்டி வாங்கணுமா சார்? மனு கொடுக்குற ஒரு ஃபோட்டோ ஒட்டி வாங்கணுமா?
போட்டோ தேவையில்ல. அவர்கிட்ட வந்து இன்னார் இன்னார் இப்படி தான் இருந்தார், இந்த தேதியில் தான் இறந்தாரு அப்படிங்கிற விஷயத்தை பூராத்தையும் அவர் ஒரு சர்டிஃபிகேட் எழுதி தருவார்.
Okay sir, okay.
எழுதி அவர் ஒரு கையொப்பம் போட்டு சீல்லாம் போட்டு கொடுப்பார். இதை அனைத்தையும் எடுத்துக்கிட்டு போய் நீங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்ல கொடுத்துடணும்.
Okay sir.
RTO என்ன பண்ணுவார்னா தாசில்தாருக்கு ஃபார்வர்ட் பண்ணுவார். தாசில்தார் ஆர்ஐக்கும் ஆர்ஐ விஓவுக்கும் அனுப்புவாங்க. விஓ களத்துல விசாரணை செய்யணும்.
Okay okay.
விஓவுக்கு விசாரணை செய்வதற்கு அதிகாரம் இல்லை தான். ஆனா இருந்தாலும் அவர் செய்துட்டு செய்யும் போது ஒரு சில இடங்கள்ல ஆர்ஐயும் கூட வந்துருவாங்க. ஏன்னா விசாரணை செய்வதற்கு அதிகாரம் உள்ளவர் ஆர்ஐ தான்.
Okay sir, okay.
ஒரு சில இடங்கள்ல விஓட்ட விசாரிச்சுட்டு வாப்பா, நானே ஃபார்வர்ட் பண்ணிடுறேன்ப்பா, நீ சொன்னா ஓகே தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால விஓக்கள் பண்ணாலும் விசாரணை செய்து அந்த அறிக்கைகள் திரும்ப எப்படி மேல இருந்து கீழே வந்ததோ அதே போல கீழே இருந்து மறுபடியும் மேல போகும்.
ஓகே சார், Okay sir.
ஆடியோவுக்கு போயிடுச்சு அப்படின்னா ஆடியோ வந்து உங்ககிட்ட ஒரு விசாரணை செய்யணும்.
Okay sir.
விசாரணை செய்து தொண்ணூறு நாட்களுக்குள்ளார அந்த சர்டிபிகேட்டை இஷ்யூ பண்ணணும்.
எவ்வளோ சார்? தொண்ணூறு நாளா?
தொண்ணூறு நாட்களுக்குள்ளார அந்த சர்டிபிகேட்டை அவர் இஷ்யூ பண்ணணும்.
Okay sir, okay.
அரசாணை முன்னூத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி அதை அவர் உங்களுக்கு தொண்ணூறு நாள்ல கொடுக்கணும்னு சொல்லப்படுது.
Okay sir, okay.
பிறப்பு இறப்பு சான்றில் ஏதேனும் திருத்தங்களோ பெயரை சேர்க்கவோ பிறப்பிறப்பு சான்றை புதிதாக விசாரணை செய்து கொடுக்கவோ அது அனைத்திற்கும் முழு அதிகாரம் வருவாய் கோட்டாட்சியருக்கு வழங்கப்பட்டிருக்கு.
சரிங்க சார்.
நீதிமன்றத்துக்கு உங்களை போக சொன்னாங்கன்னா நீதிமன்றத்துக்கு நீங்க போக வேண்டாம்.
Okay sir, okay.
ஏன்னா ஒரு சில இடங்கள்ல அவங்கள அந்த வேலையை தட்டி கழிப்பதற்காக உங்களை நீதிமன்றத்துக்கு போக சொல்லுவாங்க. இப்படி போக சொன்னாங்கன்னா நீங்கள் நீதிமன்றத்துக்கு போக வேண்டாம்.
Okay sir, okay.
ஒன்று. அடுத்தது இந்த ஆடியோட்ட நீங்க கொடுத்தீங்க இல்லையா?
ஆமாம் சார், எல்லா டாக்குமெண்ட்டும்.
இந்த விசாரணைலாம் விஓவை முடிச்சுட்டு வெளியில திரும்ப அவங்க ரிட்டர்ன் ஆகுது பாருங்க.
ஆ.
விஓவை விசாரணை செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு நீங்க என்ன பண்றீங்க, இல்லைனாக்கா ஒன்னு லோட்டரி பர்த் வாங்கிட்டு வந்து ஆடியோட்ட கொடுத்துட்டு ஒரு வாரம் கம்முன்னு ஃப்ரீயா இருங்க.
சரி, ஓகே.
ஒரு வாரம் கழிச்சு உள்ளூர் செய்தித்தாளில் நீங்க இந்த தகவலை கொடுக்கணும்.
நம்ம இந்த மாதிரி ஆர்டிஓ கிட்ட மனு கொடுத்துருக்கோம், ஏன்னா ஆர்டிஓ தெரிவிக்கணும். ஆர்டிஓ கிட்ட.
ஆமா, இன்னார் வந்து இறந்து விட்டதாகவும் இந்த தேதியில இறந்து விட்டார், அவருடைய இறப்பு சான்று வந்து பதிவு செய்யப்படாமல் இருந்ததால் அவருடைய இறப்பு சான்று வேண்டி நாங்கள் விண்ணப்பம் பதிவு செய்து வருவாய் கோட்டாட்சியருடைய அலுவலகத்துல நடுவர் அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குற்றவியல் நடுவர் மன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க.
Okay sir.
அதுவும் ஒரு நீதிபதி நீதிபதிக்கு உண்டான அந்த.
Okay okay.
அதனால அந்த கோர்ட்ல நான் இதை தாக்கல் பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
உங்களுக்கு யாருக்கேனும் இதன் மீது ஆட்சேபனை இருக்குமே ஆனால் பதினைந்து தினங்களுக்குள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் ஆட்சேபனை தெரிவிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படிங்கிற தரத்தோட சேர்த்து நீங்க ஒரு உள்ளூர் செய்தித்தாளில் கொடுக்கணும்.
ம். சரிங்க. நல்லா விளம்பரம் கொடுக்கணும்.
ஆமா.
சரி சார். சரி.
அப்படி நீங்க கொடுத்ததுக்கு பிற்பாடு இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுன்னா தொண்ணூறு நாட்களுக்குள்ளார ஆர்டிஓ உங்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கணும்ன்றது தான் அந்த முன்னூத்தி இருபத்தி நாலு அரசாணை தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு.
ஆ. சரிங்க சார். Okay okay.
வேற உங்களுக்கு ஏதேனும் டவுட்டு இல்லை வேற ஏதேனும் சந்தேகம் இருக்குதுனாக்கா நீங்க என்னுடைய யூடியூப் சேனல்ல போய் நீங்க தேர்ந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பிறப்பு இறப்பு சம்பந்தமாகவே நிறைய பதிவு பண்ணியிருப்பேன்.
ஆ. சரி சார், அதான் டெய்லி பார்ப்பேன் சார். நான் இது டெய்லி பார்ப்பேன் உங்கள் யூடியூப் சேனல்லாம்.
ஓகே ஓகே
பார்த்துட்டு தான் சரி இன்றைக்கி ரெஸ்ட்டாக இருக்கேன், சரி கான்டாக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் கான்டாக்ட் பண்ணேன்.
ஓகே. நான் நேற்று தான் டெல்லியிலேருந்து வந்தேன். நேற்று டெல்லியில் வெள்ளிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை ஆமாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய பிறப்பிறப்பு பதிவு தலைவர் அலுவலகத்துக்கு போயிட்டு தான் வந்தேன்.
ம். ஆ. சரி சார், ரொம்ப நன்றி சார். நமக்கு ஊர் இங்கே புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் சார், பக்கத்தில் திருவரங்குளம் கிராமம்.
Okay okay.
அதை பார்த்துட்டு சார் கிளியர் பண்ணுறதுக்காக ஃபோன் பண்ணேன் சார். ஏதாவது ஹெல்ப் பண்ணால் சொல்லுங்கள் சார். ஓகே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay sir, thank you sir.
Okay, thank you thank you. நான் உங்களுக்கு இந்த வாய்ஸ் வந்து நம்ம பேசிய ரெக்கார்டாக உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன் உங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்து.
Welcome.
உங்கள் Name சொல்லுங்கள், நேம் சொல்லுங்கள்.
ஆ சரிங்க sir. Okay. Balasubramanian.
Balasubramaniam, Pudukkottai. Okay.
Ah thank you sir. சரி சரி, ஓகே சார்.
ஆ சரிங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன். ஓகே.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.